Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு வெள்ளை பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதோட தோல் விதை பகுதியெல்லாம் எடுத்துடலாம், அது நம்மளுக்கு தேவையே இல்லை. நான் இன்றைக்கி இதோட தோலை கத்தியில் தான் சீவி எடுக்க போகிறேன். வெஜிடபிள் பீலர் வச்சு இது எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. கத்தியில் தான் இப்படி செகிட்டு எடுக்க போகிறேன். இதோட ஸ்கின் வந்துட்டு கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். பீலரில் வருமானு எனக்கு தெரியல. கத்தியில் இது மாதிரி வச்சு எடுத்துடலாம், ஈஸி தான். தோலையும் விதையும் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தோல் விதையை எடுத்துட்டேன். இது மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மொத்தம் இருந்தால் சரியாக இருக்கும். இனி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இதுக்கு ரொம்ப எண்ணெயெல்லாம் தேவையில்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கொஞ்சமாக வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ காயை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளை பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெயில் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டோம்னா காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். நம்ம வெள்ளை பூசணிக்காய் அதிகமாக சாம்பார் தான் செய்வோம். ஆனால் இது மாதிரி கூட்டு செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். காய்க்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த வெள்ளை Poosani தயிர் கூட்டு செய்கிறது ரொம்ப ஈஸியும் கூட, அஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி வெள்ளை Poosani அடிக்கடி சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் நல்ல ரிசல்ட்டாக கிடைக்கும். இப்போ காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவு போதும். நல்லா ஃப்ரெஷ்ஷான காயாக இருந்தால் அதிலிருந்தே தண்ணி வரும். நம்ம உப்பு போட்டு மூடி வச்சாலே போதும். ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி போதும், அதுக்கு மேலே வேண்டாம், ரொம்ப தண்ணி ஆயிரும். அப்புறம் தண்ணி வற்றுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும், அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருக்கட்டும். காய் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பார்க்கல காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. காய் நல்லாவே வெந்துருச்சு, தண்ணியும் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த வெள்ளை பூசணிக்காய் தயிர் கூட்டு எல்லா சாப்பாட்டுக்குமே சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். பருப்பு சாப்பாடு, அரிசி பருப்பு சாப்பாடு, சாம்பார் சாதம் எல்லா சாப்பாட்டுக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வெயில் காலத்தில் இது மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்க ஜூடே குறைஞ்சிரும். மழை காலத்துலேயும் சாப்பிட்லாம். தயிரை நல்லா சூடு பண்ணுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. கலர் லைட் கலராக ஆயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படி இருந்தால் காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ காயில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை, ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. போதும், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை விட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ இது கூட அரை கப்புக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இது நல்லா கெட்டியான தயிர், புளிக்காத தயிர். தயிர் நல்லா கெட்டியாகவும் இருக்கணும், ரொம்ப புளிச்சும் இருக்கக்கூடாது. தயிர் புளிக்காமல் இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் தயிர் சேர்க்கணும், இல்லைன்னா திரிஞ்சிரும். இந்த கடாயோட ஹீட்லேயே தயிர் நல்லா சூடாயிரும், அதுவே போதும், சரியாக தான் இருக்கும். இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தயிரோட வாசம், ஜீரகத்தோட வாசமெல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்போவுமே ஒரே மாதிரி சாம்பார் வைக்கிறதுக்கு இது மாதிரி சைட் டிஷ்ஷாக ஈஸியாகவே செஞ்சிடலாம். செஞ்சு பாருங்கள். தயிர் சேர்த்துட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு கடாயிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நம்ம வெள்ளை பூசணிக்காய் தயிர் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.